ஐம்பது கிலோ நாயுருவி வேற கலெக்ட் பண்ண போறோம் Poorvakudi உறவுகளே. இதுக்காக ரெண்டு டீமா பிரிஞ்சு தேட போறோம். நம்மளோட நெக்ஸ்ட் ப்ராடக்ட்டுக்காக தான் இந்த ஐம்பது கிலோ நாயுருவி வேற தேவைப்படுதுங்க. இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ண ஒரு சிக்ஸ்டி டேஸ் டைம் எடுத்துக்கும். ஆனா இந்த ப்ராடக்ட்டோட ரிசல்ட் ஒரு பெரிய சர்ப்ரைஸா இருக்கும் உங்களுக்கு. நம்மளோட அடுத்த அப்கமிங் ப்ராடக்ட் என்னன்னு கெஸ் பண்ண ஒரு சிம்பிள் லைன் சொல்றேன், முடிஞ்சா கெஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உள்ளிருந்து ஒளிர ரெடி ஆகுது. அதுக்காக நாங்க தேடி போன இடம் மலையடிவாரம். ஒதுக்குப்புறமா ஒரு இடத்துல தேடி வந்தோம். இங்க இந்த நாயுருவி யாருக்குமே பயன்படாம நிறைய புதராவே இருந்தது. ஆல்ரெடி இன்னொரு டீம் முப்பது கிலோ வேர் எடுத்துட்டாங்க. நாங்க எடுக்க வந்த இடத்துல நாயுருவி தண்டு சிவப்பு கலர்ல இருந்தது. ஒருவேளை இது செந்நாயுருவியா இருக்குமான்னு நம்ம வைத்தியர்கிட்ட கால் பண்ணி கேட்டோம்.
இலை வேர் எல்லாமே வந்து சிவப்பாக இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
செந்நாயுருவியா இருந்தா இலை, தண்டு, வேர் எல்லாமே சிவப்பா இருக்கும். இது செந்நாயுருவி இல்லைன்னு சொல்லிட்டாரு. அடுத்து நாங்க கலெக்ட் பண்ண வரைக்கும் வேர்களை எடுத்துட்டு இலைகளை நாங்க போற வழியில ஆடு வளர்த்துற ஒரு பட்டி இருந்தது, அவங்க கிட்ட இதோட இலைகளை ஆடுகளுக்கு கொடுத்துட்டோம். நாயுருவியை நீங்க எதுக்கெல்லாம் பயன்படுத்தி இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Poorvakudi யை ஃபாலோ பண்ணிக்காங்க.